வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaramத்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியை விட நட்சத்திரங்கள் அடிப்படையில பாக்குற Palangal ப்ரெடிக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து ரிஷப ராசியில வர மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களும், மிதுன ராசியில வர மிருக சீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டுல இருந்து முக்கியமான கிரகங்களால் நன்மைகளை பெற போறீங்க அப்படின்னு சொல்லாங்க. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் ஒரு சுப கிரகம், நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாறப்போகுது. இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச அச்சங்களை விட்டு உச்சத்தை தொடும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க. லாட்டரி அடித்ததுக்கு இணையான கோட்டீஸ்வர யோகம் பெறும் ஒரு அதிர்ஷ்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, அந்த லக்கு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ராட்சச பலத்தை பெற போறாங்க அப்படின்னு சொல்லாங்க. இனிமே உங்களுடைய வெற்றிக்கு தடையே கிடையாதுங்க. இப்போ உறங்கிய எரிமலையின் விஸ்வரூப சீற்றம் ஆரம்பிக்க போதுங்க. அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்லதை கொடுக்கும். கூடவே அசுர கிரகம் ராகு பகவான் மீன ராசியில வரது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்க போதுங்க. வேற என்னங்க வேணும்? இந்த காலகட்டம் அசகாய சூரர்களாக சாதித்து காட்டும் வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. கடந்த பத்து வருஷமாவே நிறைய விஷயங்களுக்கு நீங்க ஏங்கி தவிச்சிருப்பீங்க, நடக்காம போயிருக்கும். மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஒரு ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க போதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே நடக்குங்க. பத்து பைசா கூட சேமிக்க முடியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சேமிப்பு உயரும். நல்ல வேலை இல்ல, இல்ல வேலையில ஏகப்பட்ட பிரச்சனை, வேலையே கிடைக்கல அப்படின்னு உங்களுக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், நம்மளே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளவு பெரிய கம்பெனில நம்மளுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை கட்டாயம் கிடைச்சே தீருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது கடைசியில Sani Peyarchi நடந்துச்சு. அந்த பீரியட்ல நல்லா இருக்க வேண்டிய காலகட்டத்துல கொரோனா வந்து எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட சோதனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக Palangal கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்பவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும். சாரி, வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டு செல்லும் வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே சொல்றேன், மற்ற நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க. உண்மையாலுமே நீங்களா மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. நல்ல நேரத்துல ரோட்ல நடந்து போனவங்க கூட திடீர்னு பார்த்தாக்கா ரெண்டு மூணு காரு பங்களான்னு வசதி வாய்ப்போட வளர்ந்துடுவாங்க. ஆனா அதே கெட்ட நேரம் வந்துச்சு அப்படின்னாக்கா கார்ல போனவங்க கூட நடுத்தெருவுக்கு வந்து நின்றுருவாங்க. அதுதாங்க காலம். அப்பேற்பட்ட கெட்ட நேரத்துல நீங்க விட்டதை எல்லாத்தையுமே, அது பணமா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், திரும்பி இந்த காலகட்டத்துல வந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க. நான் உண்மையா சொல்றேங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம கிட்டயே, அவன் என்னை விட நிறைய படிச்சிருக்கான், அவன் என்னை விட பலசாலி, அதனால என்னால அவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல, எனக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு இங்கிலீஷ் சரியா தெரியல, என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய பேர் பேசிருக்கீங்க. வேட்டையா இருந்தாலும் சரி, போட்டியா இருந்தாலும் சரி, உங்களை ஜெயிக்க வைக்குங்க. இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும். சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு முதல் அதிரடியான மாற்றங்களால் அனைத்தையும் வென்று காட்டும் தரமான வெற்றி சம்பவங்களை நிகழ்த்தும் ஒரு வருஷமா அமையுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும், பல வழிகள்ல இருந்து வந்து சேரும். இந்த வருஷத்துல நீங்க நிறைய சொத்துக்களை வாங்குவீங்க, பழைய வீட்டை ரினோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க, புதுசா டூ வீலர் கார் வாங்குவீங்க. ஒரு சிலர் சேவிங்ஸ்க்காக தங்க நகைகள், நிலம் வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. என்ன குருஜி, நாங்களே கடந்த அஞ்சு வருஷமா சிக்கி சின்ன பின்னமாய் இருக்கோம், சரியான வேலை இல்லாம, வருமானம் இல்லாம, வாங்கின கடனுக்கு வட்டியோ இஎம்ஐயோ கட்ட முடியாம இருக்கும், நீங்க என்னன்னா என்னென்னவோ வாங்குவோம்னு சொல்றீங்களேன்னு நினைக்கிறது எனக்கு கேக்குதுங்க. எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, பொதுவாக குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் இருந்தால் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் என்பது போல அதிர்ஷ்டமான சூப்பர் சப்போர்ட். இப்போ அந்த அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுங்க. குரு பகவான் உங்களை வேற லெவல்ல சாதிக்க வைப்பார். முதல்ல உங்களை நீங்க நம்புங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எந்தெந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம் இருக்கு, அதற்கான சூட்சமங்கள் என்னென்ன போன்றவற்றை தெரிந்து கொள்வது நல்லது. இந்த வருட பெயர்ச்சி எல்லா ராசிக்குமே ரொம்ப முக்கியங்க. எப்படின்னா, நான் சொல்றதை கொஞ்சம் முக்கியமா கவனிங்க. பொதுவா பலன்கள் அப்படின்னு பார்த்தாக்க கிரக பெயர்ச்சியின் அடிப்படையில தாங்க அமையும். முக்கியமா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகளை நாம தனித்தனியா பார்த்திருப்போம். ஆனா இந்த அனைத்து பெயர்ச்சிகளையும் வைத்து எந்த ராசிக்கு பலம், எந்த ராசி கொஞ்சம் வீக்கா இருக்குன்னு பார்ப்பதுதான் வருட பலன்கள். அதனாலேயே மற்ற பெயர்ச்சி பலன்களை விட வருட பலன்களுக்கு முக்கியத்துவம் அதிகம். வரவிருக்கும் புத்தாண்டு முதல் வேற லெவல்ல சாதனையை படைக்கும் வருஷமா இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும். எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல சும்மா ஸ்ட்ராங்கா கெத்தா எழுச்சி நின்னு நான் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். வாய்ப்புகள் நிறைய வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கோடி கணக்குல சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கடைநிலை ஊழியர்களா இருந்தாலும் சரி, கணினி சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, விவசாயிகளா இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கடந்த சில வருஷமா எப்படி நீங்க போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்சீங்களோ அதே போல் நீங்கள் இதுவரை செய்த புண்ணியங்களுக்கான பலன்களை அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பக்காவா ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்க. அது உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை தெரிக்க விடும். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். இந்த வருட பெயர்ச்சி எல்லா நட்சத்திரத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சியை வச்சு எந்த நட்சத்திரம் ரொம்ப சூப்பரா தூளா இருக்கும், எந்த நட்சத்திரம் கொஞ்சம் டல்லா வீக்கா இருக்கும், எந்த நட்சத்திரம் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கு அப்படின்னு பாக்குறது தான் வருட பலன்கள். அதனாலதான் எல்லாரும் மற்ற பெயர்ச்சி பலன்களை விட புத்தாண்டு பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா புத்தாண்டுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நியூஸ் பேப்பர் கூடிய வருட பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா புக்கு கொடுப்பாங்க. அவ்வளவு முக்கியத்துவங்க, இம்பார்ட்டன்ட். பொதுவாகவே சனி பகவான் எப்பெல்லாம் பெயர்ச்சி ஆகுறாரோ அந்த காலகட்டத்துல உலகமே மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டுல இருந்து எதா இருந்தாலுமே சரி சும்மா டப்பு டப்புன்னு முடிக்கிற ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. தடைப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கைக்கூடி வரும். குரு பகவான் இப்போது ஸ்ட்ராங்கா நிக்கிறதால குழம்பி இருந்த உங்களுடைய மனசுல தெளிவு பிறக்குங்க. உங்களுடைய வார்த்தைக்கு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பமா இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆலோசனையை கேட்பாங்க, ஐடியாவை கேட்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு வருஷமாவே நீங்க என்னென்னலாம் அனுபவிச்சீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே இல்ல. நிறைய பேர் என்கிட்டயும் கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, வேலையில இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை, கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை, மாமியார் வீட்டுல பிரச்சனை, மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இல்லன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை, இல்ல விற்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ், ஏகப்பட்ட மெசேஜஸ், நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க.
ஏகப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா விரோதிகளே பாக்கியத்தை தரும் ஒரு காலகட்டமாக இந்த பெயர்ச்சியை மாற்றி கொடுத்துடுவாரு. உங்களுக்காகவே கொடுப்பவன் வராருங்க. இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே உடைக்க போறாரு அப்படின்னு சொல்லாங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சீங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. சுக்கிர பகவானையே ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசியிலேயே மே மாதம் முதல் குரு பகவான் வந்து அமர்றாரு. குரு பகவானுடைய பார்வை இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்கள்ல படுறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்குங்க. நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வருஷமாவே ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு சின்னதா ஒரு வீடாவது வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட்லயாவது வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம், இந்த ஒரு வருடம் சிறப்பா இருக்குங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீடை புதுசா கட்டுவாங்க, ஏற்கனவே இருக்கிற வீட்டுல எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, மாடி மேல வீடு கட்டுவாங்க, ரெனோவேட் பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு புதுசா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எந்த தொழில் சிறப்பா தெரியுதோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூரா இருக்கிறாங்களோ அந்த தொழில், அந்த வியாபாரத்தை தொட்டாங்க அப்படின்னாக்கா அசுர வளர்ச்சி அடையலாம் அப்படின்னு சொல்லாங்க. ஐந்தாம் இடத்தின் மீது குரு பகவானின் பார்வை விழுவதால உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். ஒருவேளை நீங்க திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. குருவுடைய பார்வை ஏழாவது வீட்டு மேல படுறதால கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாவது வீட்டுல படுறதால இது வரைக்கும் நீங்க வேலையில இருந்தீங்க, வேலையில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அனுகூலமான பாதைகள் தென்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கை நிறைய சம்பளத்தோட கிடைக்கும். யாராவது ஒரு ஆள், ஒரு விஐபி உடைய சப்போர்ட் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். தந்தை வழியில இருக்கிற பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. பணம் பல வழிகள்ல இருந்து தேடி ஓடி வந்து சேருங்க உங்ககிட்ட. அதன் மூலமா வாங்கின கடனை நீங்க அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாவே குரு பகவான் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பயணம் செய்யும் போதெல்லாம் வருமானம் அதிகரிக்கும். அதனுடைய அடிப்படையில மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க. விஸ்வரூப வெற்றி. செலவுகளை கட்டுப்படுத்தினீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டது, வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமாவே நிறைய பணமும் கட்டி நான் ஏமாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும், படிக்கிறதா இருக்கட்டும், ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு ராகு தசை நடக்குது, ராகு புத்தி நடக்குது, இல்ல குரு தசை குரு புத்தி நடக்குது அப்படின்னாக்கா இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம குரு ஒரு சிலருக்கு இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நன்மைகளை கொடுப்பாரு. அதே நேரம் இந்த டிரான்ஸ்பர் விஷயத்துல பதவி உயர்வுடன் கூடிய சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வீடு, நிலம், மனை, பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாத்துக்குமே குரு பகவான் பயங்கர சப்போர்ட்டா இருக்காரு. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. இல்லத்தரசிகள் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை தொடங்கி அதன் மூலமா சாதிப்பாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா மனசை வச்சுக்குங்க, அது போதுங்க. கட்டாயமா வளர்ச்சி தாங்க கொடுக்க போது, அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க. அதுலயே யோசிச்சு பண்ணுங்க. நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும். இப்போ உங்க மனசுக்கு தோணும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க. எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலுமே சரி, கதிகலங்கி போக வைக்க போறீங்க. ஆலமரத்தை போல அசைக்க முடியாத வலிமையை நீங்க பெற போறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய புத்தி கூர்மை பல மடங்கு அதிகரிக்குங்க. புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நிறைவேறும். எல்லா விதத்திலையுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாருங்க. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்துச்சு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த நாற்பது வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய பலன்கள், என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராகு பகவான் பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னாக்கா சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர், வசதி வாய்ப்புகளை பல மடங்கா பெருக்கக்கூடியவர். அவர் யோகமான இடத்துக்கு போறாருங்க. கேந்திரங்களில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையான பலன்களை செய்யும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. சதா சர்வ காலமும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்த நீங்க இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. குடும்பத்துல இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. காரணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களால அதிகமா சம்பாதிக்க முடியல, சரியான அளவுக்கு குடும்பத்தின் தேவைகளை உங்களால பூர்த்தி செய்ய முடியல, ஏகப்பட்ட செலவு இருந்துச்சு. கூடவே உங்களுடைய நண்பர்களால உங்களுடைய பழக்க வழக்கங்களால குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் அசுரத்தனமா அடிச்சு துரத்தி துவம்சம் செய்ய ராகு பகவான் பக்கவான இடத்துக்கு வந்துட்டாருங்க. இதனாலேயே உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் சாந்தமும் நிலவும். கணவன் மனைவிக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அன்பு, ஒரு லவ், ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இல்லற சுகம் அதிகரிக்கும், இல்லறம் நல்லறமாக மாறும். பணம் வருமானம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே அதுல பல மடங்கு லாபம் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பீங்க, வியர்வை சிந்திருப்பீங்க. மத்தவங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பெருசா வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, சும்மா வருவாங்க, ஓபி அடிப்பாங்க, போவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை விட அதிகமான வருமானம் கிடைச்சிருக்கலாம், இன்கிரிமெண்ட் போட்டிருக்கலாம், நல்ல மார்க் கிடைச்சிருக்கலாம், ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கலாம், போனஸ் கிடைச்சிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல இது நாள் வரை நீங்க செஞ்ச செயலுக்கும் இப்போ நீங்க செய்ய போற கடின உழைப்புக்கும் பிரதிபலனாக நீங்கள் சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் லாபம் வருமானம் உங்க கையில வந்தே தீருங்க. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். புதுசு புதுசா நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவர்கள் மூலியமாக உங்களுடைய தொழில்ல லாபத்தை நீங்க பெருக்குவீங்க. நீண்ட நாட்களுக்கு முன்பு நீங்கள் செய்து கொடுத்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் அது பிரதிபலனாக உங்களை வந்து சேரும். என்னடா இது, நம்ம செய்யற பிசினஸ்ல பெருசா லாபம் இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல ஐடியாக்கள் மனதுல தோன்றும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும், செயல் வெற்றி அடையும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு வர அந்த புதிய ஐடியாக்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய தொழில்ல, வேலையில புகுத்துவீங்க. அதன் மூலியமா உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுப்பீங்க. பத்து வாடிக்கையாளர்களை வச்சு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறத விட எனக்கு லாபம் கம்மியா வந்தா போதும், பத்து ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் பத்தாயிரம் வாடிக்கையாளர்களை இழுத்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தையும் வருமானத்தையும் குவிப்பீங்க. உங்களுடைய போட்டியாளர்கள், எதிரிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் எப்படிறாது இவங்களுக்கு இப்படி பிசினஸ் பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும். அதற்கேற்ற உதவிகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. வேலை செய்யறவங்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே, நம்ம எட்டு மணி நேரம் வேலை செய்யறோம், ஒன்பது மணி நேரம் வேலை செய்யறோம், மீதி இவ்வளவு டைம் நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கு, இதுல நம்ம ஏதாவது செய்யலாம், புதுசா ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதற்கேற்ற லிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். பார்ட் டைம்ல ஏதாவது புதுசா பிசினஸ் செய்வீங்க, அப்படி இல்லைன்னா வேலை செய்வீங்க. அதன் மூலியமா உங்களுடைய வருமானம் ரெட்டிப்பாகும். கூடவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மூளை பயங்கர ஸ்பீடா யோசிக்கிறதால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி, சும்மா பம்பரமா சுத்தி சுத்தி வேலையை முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட வேலை செய்யறவங்களா உங்க மேல கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினாலும் உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்காம இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அடடா என்னடா அது, இந்த பையன் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு சூப்பரா பக்காவா வேலை செய்யறாங்க, எங்க இருந்துடா இவங்களுக்கு இவ்வளவு அறிவு வந்துச்சு, வில்லேஜ் விஞ்ஞானியா இருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திறமையை புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை கொடுப்பாங்க. ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், போனஸா இருக்கட்டும், அவார்டு ரிவார்டு இன்சென்டிவ் சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா, எங்கப்பா அவங்க வந்துட்டாங்களா, அந்த பொண்ணு வந்துட்டாங்களா, ஏன்னா அவங்க கிட்ட ஒரு ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க, அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடியாக்காக உங்களுடைய உயர் அதிகாரிகளே வெயிட் பண்ற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும். ராகு பகவான் சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. நீண்ட நாட்களாக படிச்சுட்டு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். நல்லா ட்ரை பண்ணுங்க. நிறைய நேரம் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க. அஞ்சு ரவுண்ட் ஆறு ரவுண்ட் முடிச்சு கடைசி ரவுண்ட்ல கூட நீங்க ஃபெயில் ஆயிருக்கலாம், உங்களுக்கு சாதகமான முடிவு வராம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நீங்க அட்டன் பண்ண கம்பெனில இருந்து கூட உங்களுக்கு கால் வரலாம், உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். இல்லனா இப்போ நீங்க அட்டன் பண்ண போற இன்டர்வியூல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. அவங்க கேட்கிற கேள்வியா இருக்கட்டும், கொடுக்கிற பிராக்டிகல் டெஸ்டா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் பிராக்டிஸ் நீங்க பக்காவா செய்வீங்க. நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வருமானம் வருது, அதுக்கப்புறம் கல்யாணம் தான். நீண்ட நாட்களாக அஞ்சு வருஷமா பத்து வருஷமா என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, பையன் பார்த்துட்டு இருக்காங்க, சரியான வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க, நேரா வந்திருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கா இருக்கட்டும், திருமண வயசுல இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், அதிரடி திருமணம், திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி டப்பு டப்புன்னு திருமணம் முடிஞ்சிருங்க. உங்களுடைய திருமணம் மூலமாகவே நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. என்னதான் நீங்க சிம்பிளா உங்களுடைய கல்யாணத்தை நீங்க நடத்தினாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய ஊர்ல உங்களுடைய சொந்தக்காரர்கள் கிட்ட பிடிச்சிருக்கும், அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க போட போற அந்த உணவா இருக்கலாம், அதன் மூலியமா உங்களை பத்தி சில நாட்கள் உங்களுடைய சொந்தங்களும் உற்றார் உறவினர்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திருமணம் ஜாம் ஜாம் நடக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க, குருஜி நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன், நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது, நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் இந்த பதினெட்டு மாதங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற இடத்துலதான் ராகு பகவான் பக்காவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த பதினெட்டு மாசத்துல உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல புட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போயிட்டு வாங்க. இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த நாலு கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், காரு பங்களான வசதி வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பௌர்ணமி நாட்களில் நீர்நிலையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் தரிசனம் நன்மை தருங்க. சமயபுரம் மாரியம்மன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சி காமாட்சி, இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும். பத்திரகாளி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும். கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம்காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்கா கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்துல. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய படத்திலேயே கூட காமிச்சிருப்பாங்க பாரு. மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளியம்மனை கும்பிடுவாங்க. கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளியம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம அங்க போயிரும். காளி வழிபாடு நல்லது கொடுக்குங்க. பிள்ளையார் பட்டி அல்லது உச்சி பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது நல்லது தரும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.